மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்றதும் ஒரு நடிகன் நாடாள முடியுமா, மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இந்த நாட்டை ஆண்டுவிட முடியுமா, இவரால் என்ன திட்டங்களை செயல்படுத்த முடியும், இவருடைய அறிவுக்கு எந்த திட்டங்கள் மக்கள் நல திட்டங்களாக இருக்கும் என்று அன்றைக்கு விமர்சனம் செய்யாத அரசியல் தலைவர்களே இல்லை, அரசியல் இயக்கங்களும் இல்லை, அரசியல் கட்சிகளும் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பலரும் பலவிதமாக மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களை விமர்சனம் செய்தார்கள். ஆனால் அடிப்படை மக்களின், பாமர மக்களின் அடிப்படை தேவைகளை உணர்ந்து மக்களுக்கான ஆட்சியாக, அடிப்படை மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு ஆட்சியாக அமைந்ததுதான் மக்கள் திலகம் புரட்சி தலைவர் பொன்மனச் செம்மல் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சி. பாரதி ஒரு வார்த்தை சொல்லுவார், வயிற்றுக்கு சோறிட வேண்டும் இங்கு வாழும் மனிதர்களுக்கு எல்லாம் என்று. அந்த வரிகளை உணர்ந்தவராக, பசியை உணர்ந்தவராக, காரணம் தன்னுடைய ஆறு ஏழு வயதிலிருந்து பசியை உணர்ந்தவர்தான் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். அதனால்தான் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் கொண்டு வந்த அந்த மதிய உணவு திட்டத்தை சத்துணவு திட்டமாக மாற்றி மாணவ செல்வங்கள் பசி இல்லாமல் உணவு உண்ண வேண்டும் என்று கொண்டு வந்தார்கள். அதே போன்று ஏழைகள் பயன்பெறக்கூடிய பல நல்ல திட்டங்களை கொண்டு வந்தார்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் தமிழையும் நேசித்தார்கள், தமிழர்களையும் நேசித்தார்கள்.